காலை வணக்கம். இன்றைய டாபிக் வந்து அஹ், ஒரு பாடி பில்டர், அமெரிக்காவில் ஒரு பாடி பில்டர், அதாவது வெள்ளை நிற பாடி பில்டர் தான் இது. இவனுக்கு வந்து எந்த பிக்கல் பிடுங்கல், ஒதுக்கப்படுறது, புறக்கணிக்கப்படுறது, அஹ், நிறத்தின் கா காரணமாக வெறுக்கப்படுறது, அந்த மாதிரி எந்த விதமான ஒரு இப்போ ரேசிசம் எதுவுமே கிடையாது. ரொம்ப அருமையான பாடி பில்டர். பிறவிலே இவங்க என்ன சொல்கிறாங்க, மிஸ்டர் ஜெனடிக்ஸ், மிஸ்டர் ஜெனடிக்ஸ். அப்படி மிஸ்டர் ஜெனடிக்ஸ்னால் ஒரு சில பாடி பில்டர் இருப்பாங்க. யாருன்னா ஆஹ், ஒலிவா, செர்ஜியோ ஒலிவா, கியூபாவில் பிறந்தார் பாருங்க. ஏழை குடும்பத்தில் தான் பிறந்தார். இருபத்தோரு அண்ணன் தம்பிகளுக்கு மத்தியில் பிறந்தார். ஆனால் ஜெனடிக்ஸு பிரம்மாண்டமான ஜெனடிக்ஸு. அதே மாதிரி bill pearl, Steve Reeves, first Mister Olympia, Mister Universe, ஆண் அழகன். அவங்களாம் ஜெனட்டிக்ஸ். அப்படி பிறவிலே அழகாக இருப்பாங்க, ப்ரொபோஷனட்டாக இருப்பாங்க. எந்த மசல்ல உடம்புல நீங்கள் எந்த குறையும் கண்டுபிடிக்க முடியாது. அப்படி ஒரு பாடி பில்டர் தான் இவன். இவனுடைய பேர் வந்து மேட் மெண்டன் ஹால். மேட் மெண்டன் ஹால். மேட்டுனா மேத்யூன்ற பேருங்க. மேத்யூனா அதாவது ஜீசஸ் கிரைஸ்ட் இருக்காரு பாருங்க. ஜீசஸ் கிரைஸ்ட் இருக்கார்ல, கிறிஸ்தவர்களின் கடவுள் ஜீசஸ் கிரைஸ்ட். அவருக்கு வந்து பன்னெண்டு சீடர்கள். அந்த பன்னெண்டு சீடர்கள்ல மத்தேயுன்னு ஒருத்தன், மத்தேயு, லூக்கா, அந்த மாதிரி ஜான்றவரை யோவான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த மத்தேயுன்ற அந்த டிசைபிள் சீடர் இருக்கார் பாருங்க, அவருடைய பேர் தான் மேத்யூ. அந்த மேத்யூவோட ஷார்ட் ஃபார்ம் தான் மேட். மேட் மெண்டன் ஹால் ஒரு பேர். அமெரிக்காவில் ஒரு நல்ல குடும்பத்தில் பிறக்கிறாரு. அஞ்சு பேருங்க இவருக்கு, மூணு அண்ணங்க, ஒரு சிஸ்டரு, இவர் ஒருத்தர். இவர் இந்த நீங்கள் man of misfortune, man of misfortune, unlucky fellow அப்படின்னு கேள்விப்படுவீங்கல்ல. அதாவது இந்த மேன் ஆஃப் மிஸ்பார்ச்சூன்னா அவன் வந்து சன் ஆஃப் மிஸ்பார்ச்சூன், துரதிருஷ்டத்தோட பையன். அவன் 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 என்ன செஞ்சாலுமே விளங்காதுங்க. அது ரொம்ப மோசமாக இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டிக்கெட்டு ட்ரெயினில் போய் எடுக்க போகிறேன்னா, சார் உங்களோட முடிஞ்சிருச்சு சார். சினிமா தியேட்டரில் போய் ஒரு டிக்கெட் எடுக்க போகிறேன், சார் டிக்கெட் இல்லை சார், உங்களோட முடிஞ்சிருச்சு சார். ஆ ஹோட்டலில் சாப்பிட போவேன், சார் எல்லாம் இப்போ சாப்பிட்டு போயிட்டாங்க, உங்களுக்கு தான் சாப்பாடு இல்லை, போயிட்டு வாங்க. காலேஜில் போய் சீட்டு கேட்பேன், எல்லாத்துக்கும் முடிஞ்சிருச்சு, இப்போ தான் கடைசியாக வர்றீங்க போங்க. இவன் தான் மேன் ஆஃப் மிஸ்பார்ச்சூன். இவனுக்கு வந்து அதிர்ஷ்டமே இருக்காது. பஸ்ஸில் ஏறினா நின்றுக்கிட்டே இருப்பேன். போய் ஒரு இடத்துல உட்காரணும், இன்னொருத்தன் வந்து உட்காந்துருப்பேன். பார்த்துருக்கீங்களா? அப்படி நீங்கள் நிறைய பேரை பார்த்துருப்பீங்க. மேன் ஆஃப் மிஸ்பார்ச்சூன்.
அவன் வந்து துரதிர்ஷ்டத்தோட மகன், அன்லக்கி ஃபெல்லோ, அதிர்ஷ்டம் இல்லாதவங்க. எப்படின்னு சொல்கிறேன் கேளுங்க. இவன் பிறந்து வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கான், ஸ்கூலில் போகிறாங்க, ஃபுட்பாலு எல்லாமே விளையாடுறான். இவனுடைய ஃபேவரேட்டு அமெரிக்காவில் வந்து நான் தான் சொன்னேன், ஸ்கூலில் வந்து ஒவ்வொருத்தரையும் டெவலப் பண்ணுவாங்க, கேமில் இன்வால்வ் பண்ண விடுவாங்க. பேஸ்பாலு, ஃபுட்பாலு, வாலிபாலு, ஸ்விம்மிங்கு, இல்லைன்னா athlete hundred metres, two hundred மீட்டர்ஸ்னு அமெரிக்காவில் ஓட விடுவாங்க. ஏன் அப்படி அந்த சும்மா யாரையும் ஒரு ச சோதா பயிலாக விட்டுற மாட்டாங்க. ஏதாவது ஒரு கேமில் அவன் வந்து லிங்க் ஆகிருக்கணும், ஏதாவது ஒரு கேம் வந்து அவனுக்கு ஃபேவரைட்டாக இருக்கணும், ரைட்டா? இப்போ இவனுடைய ஃபேவரேட் கேம் எது தெரியுமா? இவன் கே இவன் கேமே செலக்ட் பண்ணிக்காம பாருங்க, போல் வால்ட்டு. போல் வால்ட்னா என்ன? லாங் ஜம்ப்பு நீளம் தாண்டுறோம், ஹை ஜம்ப்பு உயரம் தாண்டுறோம். அந்த கம்பை ஊண்டி, ஒரு கம்பை கொண்டு வந்து ஒரு போஸ்ட்டை கொண்டு வந்து ஊண்டி, அந்த போலை கொண்டு வந்து ஊண்டி அது மேலே ஜம்ப் பண்ணுறது போல் வால்ட்டு. உங்களுக்கு தெரியுதா? உயரம் தாண்டுதல். செர்ஜி புப்கான்னு ஒரு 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 வேர்ல்டு பிளேயர் அத்லெட்டு செர்ஜி புப்கா. இவன் வந்து Russian Russian pole vault champion. எந்த வேர்ல்டு எந்த ரெக்கார்டையும் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவன் ரெக்கார்டு அவனே உடச்சுக்கிட்டே இருப்பான் ரஷ்யன் அந்த போல் வால்ட் சாம்பியன். ஆனால் ஒலிம்பிக்கில் போனால் ஜெயிக்க முடியாது. ஒலிம்பிக்கில் போய் சாதனை பண்ணணும் போவேன், ஒலிம்பிக்கில் சாதனை பண்ண முடியாது. ஆனால் அடுத்த தடவை வேர்ல்டு கேமில் ஒரு செய்வான், நேஷனல் கேமில் செய்வான், இன்டர்நேஷ்னல் கேமில் செய்வான், ஃபஸ்ட்டு வந்துடுவான், அவுட்ஸ்டாண்டிங்காக செய்வான். அது மாதிரி இந்த போல் வால்ட்டு செய்கிறான் பாருங்க. இந்த பையன் டெய்லி ஸ்கூலில் வந்து இவன் ப்ராக்டிஸ் பண்ணுறான். ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஒரு நாள் என்ன ஆயிடுது, இவன் கை அந்த போல் இருக்கு பாருங்க, தவ போகும்போது உடஞ்சிருது. ரெண்டாக உடஞ்சதும் மேலேருந்து கீழே விழுந்துடுறாங்க. கீழே விழுந்ததும் வலது ஃபோர் ஆர்ம்ஸ் இருக்கு பாருங்க, தெரிச்சிருச்சு. ரெண்டாக தெரிச்சிருச்சுங்க. உடஞ்சி கையை உடஞ்சி போச்சு. டாக்டர்கிட்ட போய் காமிச்சா டாக்டருக்கு என்ன சொல்கிறாங்க, ஏய் இனிமே இந்த விளையாட்டு விளையாடாதப்பா, இந்தப்பா அவன் கையை வந்து தச்சு கொடுக்குறோம்ப்பான்னு கையை ஆப்ரேஷன் பண்ணி சர்ஜரி பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு என்ன சொல்கிறாங்க, அந்த கை ஒட்டினா தான் ஒட்டும், பேசாமல் நீ ஒரு செயற்கை கையை மாட்டிக்கவே, ஆம்புடேஷன், செயற்கை கை செயற்கை கால் மாத்துறாங்க பார்த்தீங்களா இப்போ, அது மாதிரி நீ ஒரு செயற்கை கையை மாட்டிக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்றார் டாக்டர். பயமுறுத்தி விட்டார் இவனை. இவன் அப்படி பயந்து போயிருக்கான்ல. அப்போ சிலர் சொல்கிறாங்க, ஏய் ஒன்றும் பயப்படாதயா, கையை கொஞ்சம் கொஞ்சமாக ரிலாக்ஸ் பண்ணு, கை சரியாயிரும், அதுக்கப்புறம் கொஞ்சம் எக்ஸசைஸ் செய்யு, எக்ஸசைஸ் செஞ்சேன்னா சரியாயிரும், ஆனால் போல் வால்ட்டை திரும்ப தப்பாத, தப்புனா கை மறுபடியும் உடஞ்சி போயிருமே, உடஞ்சுன்னா ஒட்ட வைக்க முடியாது. இவனுக்கு என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா, இவங்க அண்ணன் தம்பி, இவங்க அண்ணன், இவருக்கு அண்ணன் வந்து மூணு பேர். இந்த மூணு பேரும் என்ன பண்ணா, அவங்க மூணு பேருமே பாடி பில்டரு, மூணு பேருமே ஜிம்முக்கு போறவங்க. வாடா தம்பி அப்படின்னு வெத்தலை பாக்கு வச்சு இவனை கூட்டு போறாங்க. ரெட் கார்பெட் சிவப்பு கம்பளை விரிச்சு ஜிம்மு கூட்டு போய் இவனை தயார் பண்றாங்க. டாக்டர் சொல்றாரு, ஒரு வருஷம் ரெஸ்ட் எடுக்கணும், நீ அந்த கைக்கே வேலை கொடுக்கக்கூடாது அப்படின்றாரு. இவன் ஆனால் ஜிம்மில் போய் எக்ஸசைஸ் செய்கிறான் பாருங்க. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, மிஸ்டர் ஜெனடிக்ஸு சும்மா சாதாரணமாக தாங்க செய்கிறான், ஹெவியாலாம் செய்யலை. அர்னால்டு மாதிரி லீகனி மாதிரிலாம் நீங்களாம் எக்ஸசைஸ் செய்யும்போது பாருங்க, அர்னால்டு மாதிரி முகத்துல ஃபேஷியல் ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் யாருமே கொண்டு வர முடியாதுங்க. கட்டி கடினமாக இருக்கும். ஆம்ஸ் அடிக்கிறாருன்னா கடினமாக செய்வார். வெயிட்டை தூக்குறாருன்னா மூஞ்சி கொடூரமாக இருக்கும். சிவாஜி கணேசனை விட தூக்கி சாப்பிட்டுவா இருப்பாங்க அர்னால்டு. அந்த அளவுக்கு கொடூரமாக செய்வார் அர்னால்டு, ஹெவியாக செய்வார். அந்த அர்னால்டையும் தூக்கி சாப்பிட்ற ஒரு பாடி பில்டர் யாருன்னா லீகேனி. அழுவேன் ஆ அழுவேன். I am exercise with crying but posing with லாஃபிங். லீகேனி சொல்றாரு, நான் எக்ஸசைஸ் செய்யும்போது அழுவேன் அழுவேன், கண்ணீரே வரும். போசிங் செய்யும்போது பாரு, அப்படியே பல்லு எல்லாம் தெரியும், முப்பத்தி ரெண்டு பல்லு தெரியுற மாதிரி சிரிச்சுக்கிட்டு கொடுப்பேன்னு. அது ஸ்டைலை பாருங்க அப்படி. அது மாதிரி இவனும் உங்களை மாதிரிலாம் இவன் டஃப்பாலாம் ஒன்றும் செய்யலை, சும்மா சாதாரணமாக தம்பல்ஸ் எடுத்து அடிக்கிறாங்க, உடம்பு ஏறுதுங்க. அதான் சொன்னீங்களே ஜெனட்டிக்ஸு. ஜெனட்டிக்ஸ்னா என்ன? மரபு, மரபு அணுக்கள். அவன் சொன்ன உடனே கேட்குதுங்க. இவன் எனக்கு பேர் தெரியுமா? இது இதுக்கு பேர் என்ன தெரியுமா? பாடி பில்டிங்கில் easy gainer, hard gainer, easy gainer. Hard கெய்னர்னா ஜிம்மில் ரெண்டு மணி நேரம் நாலு மணி நேரம் கூட செய்வாங்க. ஒரு பொட்டு கூட ஆம்ஸ் ஏறாதுங்க, உயிரே போகும். அவனை போட்டு லோட் பண்ணணும், சிக்கனையும் மட்டனையும் முட்டையும் லோட் பண்ணணும். சாதாரண ஈஸி கெய்னர் இருக்கான் பாருங்க, வந்து ரெண்டு தம்பல்ஸ் அடிச்சுட்டு என்ன மாப்பிள்ள அப்படின்னு ரெண்டு பேசிக்கிட்டே ரெண்டு எக்ஸசைஸ் செஞ்சுட்டு சட்டையை மாட்டிட்டு போவேன், கும்முன்னு ஏறுவான். ஈஸி கெய்னர் இவன். இந்த easy gainer genetics genetics plays a vital role in his body building career. அழகாக டெவலப் பண்ணிட்டாங்க. இவன் ஸ்கூலில் இப்போ ஸ்கூலில் ஒரு ஆனரங்கன் போட்டி நடக்குது. பிடி மாஸ்டர் என்ன சொல்கிறாரு, டே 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 நீ போய் செய்டா போடா, சட்டையை கழட்டி போட்டு சும்மா மேடையில் ஏறுடா அப்படின்றார். சார் நான் ஒன்றுமே பண்ணலை, சும்மா பண்ணுறேன், அவங்க அண்ணன் தான் எல்லாருமே ஜிம்முக்கு போகிறாங்க தானடா, போய் ஏறுறா நீ அப்படின்றா. ஸ்கூலில் செய்கிறாங்க, ஸ்கூல்லேயே காம்படிஷன் செய்கிறான். செஞ்சா பார்த்தா செகண்ட் இவன் ஃபர்ஸ்ட் வந்தவனுக்கு இவன் டப்பு கொடுத்துட்டான். ஃபர்ஸ்ட் வந்தவன் நல்லா ப்ரொபோஷனேட்டாக இருந்தவன், நல்லா செஞ்சவன். இவன் சாதாரண மேடையில் ஏறினா செகண்ட் வந்துட்டாங்க. அப்போ ஸ்கூலில் சொல்கிறாங்க, ஏய் உனக்கு பாடி பில்டிங்கில் நல்ல எதிர்காலம் இருக்குது, உன் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் அன்னைங்களாம் நல்லா ஜிம்மில் தான் இருக்காங்க, அதனால் நீ நல்லா அவனை டெவலப் பண்ணுப்பா அப்படின்றாங்க. இப்போ இவன் டெவலப் பண்ணிக்கிட்டு வரான். ஸ்கூல் முடிச்சுட்டு அப்புறம் காலேஜ் முடிச்சுட்டு அப்படியே ஒவ்வொரு அதை ஒவ்வொரு ஒவ்வொரு டெவலப்பாக பண்ணிட்டு வரும்போது அடுத்து ஒரு மேஜர் ஈவெண்ட்டுக்கு போகிறாங்க. மேஜர் ஈவெண்ட்டுக்கு நாளைக்கு போட்டிங்கன்னா இன்னைக்கு வந்து உனக்கு ஃப்ளூ ஃபீவர், ஃப்ளூ காய்ச்சல்ன்றோம்ல நம்ம ஊரில் ஃப்ளூ காய்ச்சல்னு, அது மாதிரி அந்த கா அந்த காய்ச்சல் வந்துடுது. நோயை பாருங்க, அந்த காய்ச்சல். அப்புறம் அந்த காய்ச்சல்லேருந்து ஓவர் கம் பண்ணி அந்த போட்டியில் போய் ஜெயிக்க, அப்புறம் அடுத்து இன்னொரு போட்டிக்கு தயாராக போகிறேன். போகிற நேரத்தில் பார்த்தா காரில் போகிறாங்க, முன்னாடி தான் உட்காந்து ஓட்டிகிட்டு போகிறேன். இன்னொரு கார் வந்து மோதி ஆக்சிடென்ட் ஆகி நல்லா அடி, ஒரு வருஷம் ரெஸ்ட் எடுக்கணும்ட்டாங்க. எப்படி பாருங்க, இதான் சொன்னேன் மேன் ஆஃப் மிஸ்ஃபார்ச்சூன். அவன் என்ன செஞ்சாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும், அவனை பின்தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். சில பேர் என்ன செஞ்சாலும் அவன் அவன் very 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 lucky fellow. பஸ்ஸில் எல்லா பேருக்கும் அடிபட்டிருக்கான், அவனுக்கு அடிபட்டிருக்காது. ஆ ஒரு இடத்துல எல்லாருக்கும் டிக்கெட்டே இல்லைன்னா உனக்கு மட்டும் டிக்கெட் இருக்கியாம்பாங்க. உனக்கு ஒரு ஆளுக்கு சாப்பாடு இருக்கியா, வாயா சாப்பிடியான்பாங்க. அது ஒருத்தனுக்கு வந்து அவன் வந்து மேன் ஆஃப் அவன் சன் ஆஃப் ஃபார்ச்சூன், அவன் அதிர்ஷ்ட தேவதையின் குழந்தை. இவன் பாருங்க, இப்ப துரதிருஷ்டம் அவனை துரத்திக்கிட்டே வருது. பாவம் என்ன பண்றது? கால் இப்போ கையை கால் உடஞ்சி ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து அப்புறம் மறுபடியும் வர்றாங்க. வந்தா உலக ஆணழகனுடைய படத்தை பாருங்க. உலக ஆணழகங்க என்ன அழகா வர்றான் பாருங்க. அதாவது இவன் உடம்புலங்க எந்த பார்ட்டுமே எல்லா பார்ட்டுமே அழகா வருதுங்க. ரொம்ப ட்ரப்பீசியஸா, ஷோல்டரா, செஸ்டா, ஆர்ம்ஸா. ஓகே, இப்போ தாங்க மேட் மட்டன் ஹால் பாருங்க, என்ன அழகு பாருங்க. அஞ்சடி பதினோரு அங்குலங்க. அஞ்சடி பதினோரு அங்குலம்னா ஆறு அடிங்க அவன். நூற்றி எண்பது சென்டிமீட்டர் ஹைட்டு, சரியான ஹைட்டு. ஹேர் ஸ்டைலை பாருங்க, ப்ளூ ஐஸுங்க, ப்ரௌன் ஹேரு, ப்ளூ ஐஸு. முகத்துல எல்லாம் நீங்கள் வந்து எந்த குறையும் கண்டுபிடிக்க முடியாது. அப்படியே ஹாலிவுட் ஆக்டர் மாதிரி இருக்கான் பாருங்க. ஜீன் கிளாடே வாண்டாமே மாதிரிலாம் இருப்பான், அழகாக இருப்பான். ட்ரெப்பீசியஸு, ஷோல்டர்ஸு, ட்ரைசப்ஸு, பைசப்ஸு, ஃபோர்ஆர்ம்ஸு, செஸ்டெல்லாம் பாருங்கள், அப்படியே ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கும். ஃபினிஷிங் அப்படி கரெக்டாக இருக்கும் பாருங்கள், நேச்சுரலாக. அதான் மிஸ்டர் ஜெனட்டிக்ஸ்ன்றது பாருங்க. இதான் உடஞ்ச கையுங்க, அது வலது கை உடஞ்ச கை. உடஞ்ச கையை ரிப்பேர் பண்ணிட்டு திரும்ப வந்திருக்கான் அவன் பாருங்க. தைஸு காப்பெல்லாம் துண்டு துண்டாக இருக்குங்க. ரொம்ப அழகான நேர்த்தியான பாடி பில்டர், ப்ரொபோஸ்னேட்டாக இருப்பாங்க. ரொம்ப ஒரு ஆணழகனுக்குரிய முழுமையான தோற்றம். இது நீங்கள் கலரை குறை சொல்ல முடியாது. உடம்புல we shape இல்லைங்க, உடம்பு குட்டையாக இருக்காங்க, ஷோல்டர் ப்ராடாக இல்லைங்க, செஸ்ட்டு கரெக்டாக ஃபினிஷிங் இல்லைங்க, எதுவுமே சொல்ல முடியாதுங்க. நீங்கள் தப்பே கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோ அழகான ஆணழகன். இதை பாருங்க, ட்ரைசப்ஸ் கொடுக்குறான், மோஸ்ட் மஸ்குலர். அது கையை உள்ள ரிஸ்ட்டை திருப்பி கொடுக்குறான் பாருங்க. இது பாருங்க, இங்கே இந்த பாருங்க, ராடை கையில் வச்சு பைசப்ஸு செய்கிற மாதிரி இருக்கு பாருங்க. எப்படி பாருங்க, அப்படியே ஃபென்டாஸ்டிக் ஃபிசிக். அப்படியே இதான் அப்படியே சைனிங் ஃபிசிக்குங்க. இது என்னன்னா ஸ்கின் வந்து இருக்கு பாருங்க. அந்த ஸ்கின் வந்து சில பேருக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸ்கின்னு சாஃப்டாக இருந்தால் உடம்பு வந்து ரொம்ப சைனிங்காக இருக்கும். சில பேருக்கு வந்து ஸ்கின் வந்து ரொம்ப ரக்குடாக இருக்கும், டைட்டாக இருக்கும், மொரடாக இருக்கும். ஹாஸ்பிட்டல்லாம் ஊசி போடும்போது கையை தட்டு தட்டு தட்டுன்னு தட்டுவாங்க, ஊசியை போட முடியாது. இந்த ஸ்கின்னு சாஃப்டாக இருந்தால் என்னன்னா வெயின்லாம் வெளியே ஈஸியாக தெரியும். உடம்பு பாருங்க என்ன குவாலிட்டியாக இருக்கான் பாருங்க. என்ன ஆண் அழகன்னா இவன் தாங்க ஆண் அழகன். அமெரிக்கனுங்க அவன், பியூர் அமெரிக்கன். அர்னால்டெல்லாம் அமெரிக்கா கிடையாது. அர்னால்டு வந்து ஆண்ட் ஆஸ்திரியாலேருந்து வந்தார். ஒலிவா வந்து கியூபாலேருந்து வந்தார். இவன் வந்து சமீர் பொன்னட் வந்து லெபனான்லேருந்து வந்தார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊர்கள்லேருந்து வந்தவங்க அவங்கெல்லாம். இவர்கள்லாம் வந்து பியூர் அமெரிக்கன். உங்க அம்மா அப்பாலாம் அமெரிக்காவில் பிறந்து வளர்ந்தவங்க. அவங்களுக்கு பிறந்த பையன் எவ்வளோ அழகாக இருக்கான் பாருங்க, ஃபென்டாஸ்டிக்காக இருக்கான். ஜோ வைடரோட கான்ட்ராக்டில் இருக்கான் அவன். ரைட்.
சிட்டிங் போஸ் கொடுத்துருக்கான் பாருங்க, எவ்வளோ அழகாக வயிறு வயிறை உள்ள இழுத்து சிட்டிங் போஸ். இதுக்கு வந்து ஈகிள் போஸ்ன்னு கூட சொல்லுவாங்க. ஈகிள் போஸ், கழுகை வந்து ரெக்கை விரிக்கிறா விரிக்குது பாருங்க ஒரு கழுகு, அது மாதிரி இருக்கும். ஃபோர் ஆர்ம்ஸு, பைசப்ஸு, பை எப்படி மேலே இருக்குது, ட்ரை எப்படி இருக்குது பாருங்க. சிம்பிளாக செஞ்சவங்க, very easy gainer, not hard gainer, very easy gainer. சிரிச்ச மாதிரி கொடுக்குறான் பாருங்க. ரைட்டு, இந்த படத்தை பாருங்க, ஃபுல் மோஸ்ட் மஸ்குலர் போஸ், அழகாக இருக்கானா? சரி, இதை பாருங்க, டபுள் பைசப்ஸ் ஆட்டை பாருங்க. பைசப்ஸ் பாருங்க, என்ன பெரிய சைஸ் பாருங்க. அதாவது கார்க் பால் மாதிரி உருண்டை கிடையாது. ஒவ்வொரு பைசப்ஸும் ஒவ்வொரு ஸ்டைலாக இருக்கும். இவனுக்கு பாருங்க மாசாக இருக்கு பாருங்க, ஹியூஜாக இருக்கு பாருங்க பைசப்ஸ். அதான் அவருடைய ட்ரங்க் நம்பர் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்னு இருக்கு பாருங்க. அதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்னோட போட்டியிலேருந்து நின்றுட்டாரு பாருங்க. அந்த அமெரிக்கன் என்ன சைனிங் பாருங்க, உடம்பு என்ன சைனிங் பாருங்க. ஃபென்டாஸ்டிக் ஃபிசிக்கு, லெக்கு, காஃபு, எவ்வளோ அழகாக இருக்கான் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பிறந்தவர். ரைட்டு, அருமையான மிக நேர்த்தியான பாடி பில்டர். ஆனால் வாழ்க்கையில் இவருக்கு என்னன்னா ஒரு குறிக்கோள் இல்லாத பாடி பில்டர். இப்போ எல்லா பாடி பில்டருமே அமெரிக்காவில் உள்ள பாடி பில்டர்ல இன்னைக்கு வந்து பாடி பில்டிங் தொழிலை அவங்க சூஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து ப்ரோ கார்டு வாங்குவாங்க. ப்ரோ ப்ரோ கார்டுன்னா ப்ரொஃபஷனல் பாடி பில்டர்ஸ்ன்ற கார்டு வாங்கணும். அப்படி அவங்க ப்ரொஃபஷனல் பாடி பில்டர்ஸ்னு கார்டு வாங்கினா தான் அவங்க வந்து விளம்பரத்தில், அட்வர்டைஸ்மெண்ட்ஸில், சப்ளிமெண்ட்ஸுக்கு நிறைய வந்து அவங்க அவங்களுக்கு வந்து விளம் இது அவங்களுக்கு வந்து ஆர்டர் குவியும், வாங்க வாங்க எங்கிட்ட வாங்க அப்படிம்பாங்க. ரெண்டாவது ப்ரோ போட்டிகளில் கலந்துக்கிற முடியும். மிஸ்டர் ஒலிம்பியா போட்டிகள், Night of the Champions, Arnold Classic, இந்த மாதிரி பெரிய பெரிய போட்டிகள் எல்லாம் அவங்க கலந்துக்க முடியும். ப்ரோ கார்டு வாங்கணும். அப்படி வாங்காமல் வாங்க ஜெயம் செய்ய முடியாது. இவர் வந்து அந்த ப்ரோ கார்டு, ப்ரொஃபஷனல் கார்டை வாங்க இவர் அமச்சூராகவே இருக்கார். ப்ளே பாய், நினச்சா செய்கிறது, இல்லைன்னா பேசாமல் இருக்கிறது. நிறைய பேர் அப்படிதான் இருப்பாங்க. நினச்சா ஜிம்முக்கு வருவாங்க. ஏய் தம்பி போட்டியில் சரியாப்பா, செய்ப்பா, ஏன்பா இளமையை வீணாக்குற அப்படின்னா, அப்படியா சார் சொன்னதுக்காக செய்வாங்க. ம் அப்படி இந்த பையன் செஞ்சுக்கிட்டு அழகாக வர்றாங்க. இப்போ வந்து இவன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் வேர்ல்டு கேம்ஸ் பாடி பில்டிங் சாம்பியன்ஷிப்பில் கலந்துக்கிறான். லீகேனியோட கலந்துக்கிறாங்க. இவன் லீகேனி ஃபஸ்ட்டு, இவன் செகண்டு. லீகேனி ஒரு மிகப்பெரிய ஆணழகன். நிறைய போட்டிகளில் லீகோனியோட மோதி லீகேனி ஃபஸ்ட்டு, இவன் செகண்டு. அதாவது இவனுக்கு வந்து இன்னும் ஒரு ஒரு ஹெவியாக லோட் பண்ணலை. அதாவது ஃபுல்லாக இவன் கான்சென்ட்ரேட் பண்ணி போட்டியில் இவன் கலந்துருந்தான்னா இவன் வந்து நம்பர் ஒன்னாக வந்திருப்பான். ஆனால் அந்த மாதிரியான ஈடுபாடு இல்லாதவர். அதான் நான் சொன்னேன், மேன் ஆஃப் மிஸ்பார்ச்சூன்றது அன்லக்கி ஃபெல்லோ, விளையாட்டாகவே இருக்கிறது. அந்த ஜட்ஜஸ் கார்டு இது உங்களுக்கு வந்து அமைச்சூர் கார்டு வாங்கலை, ப்ரொஃபஷனல் கார்டு வாங்கலை, அமைச்சூராகவே செஞ்சார். கடைசியில் போட்டியில் செ செஞ்சார். அடுத்த போட்டியில் அடுத்தடுத்து முன்னேறணுன்ற ஒரு இன்வால்மெண்ட் கிடையாது. ரேச்சல் மெக்லீஸ்னு ஒரு பொண்ணு, ரேச்சல் மெக்லீஸ்ன்றது வந்து விமன் பாடி பில்டர், மிஸ் ஒலிம்பியா. அவங்களோட இவர் இவர் வந்து லிவிங் டுகெதராக இருந்தார். ரொம்ப வருஷம் அவங்களோட லிவிங் டுகெதராக இருந்தார். ஆனால் மனைவி இல்லை, குழந்தைய பற்றி இவரை பற்றி இவருக்கு குழந்தைய பற்றி இல்லை, இவருக்கு குழந்தை பிறந்துச்சா என்னன்னு தெரியல. அதாவது மனைவியே முழுமையாக ஒரு பெண்ணை கல்யாணம் முடிக்கல. பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல மிஸ்பாச்சுன்றது அன்லக்கி ஃபெல்லோ. அதாவது முழுமையாகவே ஈடுபடாமல் போய்கிட்டே இருக்குதுங்க. சித்தெம்போக்கு சிவம்போக்கு தன் வழி தம்பிம்பேன், யாரு பேச்சையும் கேட்க மாட்டான், அவனா செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ பாருங்க, அந்த ரேச்சல் மெக்லீஸை வந்து இவன் கல்யாணம் முடிக்கல, வெட்டிங் ரிங் மாற்றிக்கல, மாலை மாற்றலை, ரிஜிஸ்டர் பண்ணலை, மேரேஜ் பண்ணலை. ஒரு லிவிங் டுகெதராக இருந்தாங்க. அந்த ஃபாரின்லாம் இது ஒரு சகஜம்தான். கொஞ்ச நாள் ஒன்றா இருப்பாங்க, அப்புறம் பிடிக்குதா பிடிக்கலையா விலகிக்கிடுவாங்க, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸாக இருந்துக்கிடுவாங்க. இன்னொரு ஃப்ரெண்டோட போய் மறுபடியும் வேற ஒரு நண்பரோட, ஆண் நண்பரோட பெண் நண்பரோட வாழ ஆரம்பிச்சிருவாங்க. இவர் இப்போ இந்த பெண்ணோடையும் வாழலை, இவருக்கு குழந்தையும் இல்லை, முழுமையான ஒரு வாழ்க்கை இல்லை, இப்போ எந்த போட்டி என்ன செய்கிறாருன்றதுமே இல்லை. ஆனால் நல்ல பணம் வருது. இவர் வந்து இந்த பெரிய ஆணழகனா வந்ததுனால இவர் சப்ளிமெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து விளம்பரம், ஃபோட்டோ எடுக்கிறது, அந்த இதுக்கெல்லாம் இவரை வந்து நிறைய பயன்படுத்துகிறாங்க, நிறைய ஏஜென்ட்டாக இவரை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அலெக்சாண்டர் புஸ்கின்னு ஒருத்தர், கேப்டன் மகள்னு ரஸ் ரஷ்யாவில் அலெக்சாண்டர் புஸ்கின்னு ஒரு எழுத்தாளர், மிகச்சிறந்த எழுத்தாளர். அவன் என்ன சொல்கிறான், உன் இளமை பருவத்திலேயே உன் இளமை பருவத்திலேயே உன்னுடைய ஆரோக்கியத்தையும் உன்னுடைய கௌரவத்தையும் காப்பாற்றிக் கொள்வது நல்லதுன்றான். இள வயசுலேயே நம்ம நம்ம ஒருத்தன் சொல்லுவான், வாடா போவோம் தண்ணி அடிப்போம்டா அப்படிம்பேன், அவனோட போய் தண்ணி அடிக்கிறது. வாடா போய் சிகரெட்டு குடிப்போம்டா, அவனோட போய் சிகரெட்டு குடிக்கிறது. வாடா போவோம்டா லேடிஸ்ட போவோம்டா, விமனைசர் ஆகிறது. வாடா போய் சண்டை போடுவோம்டா, போய் ஸ்ட்ரீட் ஃபைட்டர் ஆகிறது, ரவுடிசம் ஆகிறது, கேங்ஸ்டர் ஆகிறது. அப்படியே கூட எவன் கூடயா போயிட்டே இருக்கிறது. இள வயசுல ஒரு ஒரு குறிக்கோள் இல்லாம இருக்கிறது. அப்புறம் என்ன, கொஞ்ச நாள் கழிச்சு அவன் என்ன நினைப்பாங்க, அவனா ஏ அவன் ஒரு குடிகாரையா, ஏ அவனா அவன் ஒரு பொறுக்கி பைய தெரு பொறுக்கியா அவன், அவனா அவன் ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட்டரியா அவன், கண்ட இடத்துல ரவுடித்தனம் பண்ணிட்டு இருப்பான் அவன், ஏ அவன் ஒரு பொம்பளை பொறுக்கியா. சின்ன வயசுலேயே அப்படி ஐடென்டிஃபை ஆயிரும் ஒரு மனிதனை, ஒரு இளைஞனை அப்படி ஆக்கிடுவாங்க. அது அப்பதான் அதை அதை தான் அந்த அலெக்சாண்டர் புஸ்கின் சொல்றாரு, சின்ன வயசுலேயே உன் ஆரோக்கியத்தை காப்பாத்திக்க, உனக்குன்னு ஒரு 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 ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்ணு, உன் இளமை பருவத்திலேயே உன்னுடைய ஆரோக்கியத்தையும் உன்னுடைய கௌரவத்தை காப்பாத்திக்கியா. அவனா ஜாக்கிரதை பாவேன், ரொம்ப நல்ல பையன் பாவேன், நல்லா படிப்பான் பாவேன், எப்பயுமே ரொம்ப எச்சரிக்கையா இருப்பான் பாவேன், உண்டு அவன் வீடு உண்டு, அவன் ஜிம்மு உண்டு, அவன் படிப்பு உண்டு, அவன் வேலை உண்டுன்னு இருப்பான்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேரை பார்த்துருக்கீங்களா நீங்க? எந்த வம்பு தும்புலையும் மாட்ட மாட்டான், ரொம்ப கரெக்டா இருப்பான். அப்படிதான் இருக்கணும் வாழ்க்கையை நம்ம கொண்டு போகணும். இன்னைக்கு வாழணும்னா அப்படிதான் கொண்டு போகணும். ஆனால் அந்த மாதிரி ஒரு அப்படி ஒரு வாழ்க்கை வாழாத ஒரு மனிதன் அவன் என்ன சித்தம்போக்கு சிவம்போக்கு நான் சொன்னேன் பாருங்களேன். அப்படியே இங்கே நீ கிடைச்சா இங்கே கிடைச்சா சாப்பிட்றது, அடுத்து மதியானம் ஒரு இடத்துல சாப்பிட்றது, நைட்டு ஒரு இடத்துல சாப்பிடுவான் பாருங்க. ஒரு சாமியார், ஒரு சன்னியாசி, ஒரு ஆண்டி மடத்தில் ஒரு ஒரு ஆண்டி பண்டாரம் இருக்கான் பாருங்க, அவன் பாட்டுக்கு போவேன், ஒரு குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை. அப்படி நம்ம வாழ முடியாது. அதுதான் இந்த பாடி பில்டர்கிட்ட நம்ம கற்றுக்கிறது என்னென்னா, நல்ல ஃபிசிக் இருக்குது, நல்ல அழகான உடம்பு இருக்குது, நல்ல எதிர்காலம் இருக்குது, ஆனால் அதை அமைச்சுக்கிறது தெரியல. அமைச்சுக்க தெரியாதனால என்ன ஆகுது, இவருக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பிறந்தாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பிறந்தார். இவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டார். இவர் இறந்ததுக்கான காரணம் என்ன? எதனால இறந்தார்? மது அதிகமாக சாப்பிட்டாரா? வேறு எதுவும் ஹார்ட் ப்ராப்ளமா, லிவர் ப்ராப்ளமா, பிரெயினில் எதுவும் அஃபெக்டா? எதுவுமே எதுவுமே தெரியலைங்க. இவரை பற்றி என்ன இன்னும் டவுட்டே தெரியல. அப்படியே வாழ்க்கை அழகாக வந்துட்டு அழகாக அப்படியே போயிடுச்சு, ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு, பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் மிகச்சிறந்த ஆணழகன், மிகச்சிறந்த ஆணழகன். எல்லா பாடி பில்டரும் அப்படியே கண்ணீர் வடிக்கிறாங்க. சார் மேட் மாட்டன் ஹால் எப்படியா இருப்பான், எப்படி வந்திருந்தான்னா என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அந்த டைமில் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது லீ ஹேனி தான் எயிட் டைம்ஸ் மிஸ்டர் ஒலிம்பியா வாங்கினார். அந்த லீ ஹேனியோட டஃப் கொடுக்குற ஒரே பாடி பில்டரு இவர் தான். இவன் மட்டும் கரெக்டான ஃபார்மில் வந்திருந்தா லீ ஹேனியை தூக்கி விட்டுருக்குறாங்க. தூக்கிட்டு எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சுல எல்லாம் விட்டுட்டு எண்பத்தஞ்சுலேருந்து கூட இவர் கண்டினியூஸாக இவர் மிஸ்டர் ஒலிம்பியா வாங்கியிருக்கலாம். அந்த நல்ல வாய்ப்பை விட்டார். அதான் பைபிளில் பைபிளில் எனக்கு பிடிச்சமான ஒரு வார்த்தை என்னென்னா, காலத்தை ஆதாயப்படுத்தி கொள்ளுங்கள், காலத்தை ஆதாயப்படுத்தி கொள்ளுங்கள், ஏனெனில் நாட்கள் பொல்லாதவைகளாய் உள்ளன. Make the mo make the most of every opportunities, make the most of every opportunities because the days are evil அப்படின்றாங்க பைபிளில். காலத்தை ஆப்ப ஆதாயப்படுத்தியா நீ இப்போ பைக்கில் நீ போகிறதுக்கு முன்னாடியே எனக்கு ரெண்டு கிரீன் சிக்னல் போட்டால் இன்னொருத்த ஓடுறான் பாருங்க. நீங்கள் கையை விடுறதுக்கு முன்னாடி இன்னொருத்த ரயில்வே கேண்டீனில் ரயில்வே டிக்கெட் கவுண்டரில் கையை விடுவேன். பார்த்துருக்கீங்களா நீங்கள்? நம்மளுக்கு முந்தி வாழ்க்கையில் இயங்கிக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். அப்போ அதுக்கு முன்னாடி நம்ம வாழணும், வாய்ப்புகளை பயன்படுத்தணும், நம்ம திறமைகளை பயன்படுத்தி நம்ம முன்னேறணும். நல்ல அருமையான ஜிம்மு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கும், நல்ல ஜிம்மு ஆசிரியர்கள் இருப்பாங்க, நல்ல கோச் இருப்பாங்க, மேனேஜர் இருப்பாங்க. நல்லா முட்டையை சாப்பிடுங்க, வாழைப்பழத்தை சாப்பிடுங்க, ப்ரெட்டை சாப்பிடுங்க, நல்லா ஹார்லிக்ஸ் பூஸ்ட்டுன்னு ப்ரோட்டீன் ட்ரிங்க் குடிங்க, நல்லா ஜிம்முக்கு போங்க, கும்முன்னு செய்ய செய்வீங்களா? போவோமா ஜிம்முக்கு போவோமா? ரைட்டா சாமு? ஓகே, நன்றி, அனைவருக்கும் வணக்கம். இந்த இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் வாய்ப்பை பயன்படுத்துங்க, இளமையை வந்து வீணாக்கிறாதீங்க, வீணாக்கிறாதீங்க, வீணாக்கிறாதீங்க. அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ்.